இப்போ நம்ம கிளம்பி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ecr பீச்சுக்கு தான். போகிற வழியில் ஜாலியோ ஜாலி தான். டான்ஸ்லாம் போட்டுட்டு லட்ச டான்ஸ் பாருங்களேன், உக்காந்துட்டே ஆடுறா. அப்படியே பார்த்துட்டு பீச்சுக்கு போயிட்டோம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல பீச்சில். பீச்சுக்கு போனால் அப்படியே அங்கேயே இருக்கலாம் போல இருக்கும். பசங்கள்லாம் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க விளையாடுறத அப்படியே நானும் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். லட்சி என்ன எழுதுறா? ஓ, ஓம் போடுறாளா? ஆமாம், எழுந்துருச்சு. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி எழுதுறா. அவ்வளோதான், அழிஞ்சிருச்சு. பூஜா ஆர்ஏ ராம் சாமி பேர் எழுதுறாங்க. ரிஷிக்கு தான் ரொம்ப குஷியாக இருக்குது. வெளியில் பீச்சுக்கு வந்தால் ரிஷி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறான். அத்விக் ஆனால் தனியாக தான் இருப்பான் பாருங்களேன். பீச்சு கிட்ட தண்ணியில் வந்து நனையவே மாட்டான் அத்விக். ரிஷிக்கு ஆனால் ஜாலியாக இருப்பான். லட்சணா கூட ஜாலியாக இருப்பான் ரிஷி. அத்விக் அங்கே பாருங்க. அத்விக் எங்க? அது பாருங்க, ஓரமாக நின்று குதிச்சுட்டு இருக்கான். போகிற வழியில் அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு பாண்டிச்சேரி பீச் இது. மறுபடியும் பாண்டிச்சேரி பீச்சுக்கு போகணும். பாண்டிச்சேரிக்கு ரீச் ஆகிட்டோம். பாண்டிச்சேரியில் இருக்கிற பீச்சுக்கு அப்படியே சும்மா பார்க்க தான் முடியும், அங்கெல்லாம் விளையாட முடியாது. அதனால தான் ஈசிஆரில் விளையாட வச்சு கூட்டிகிட்டு போனோம் பசங்களை. ஆனால் இங்கே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம், நல்லாயிருக்கு. ஃபைனலாக அப்படியே ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அவ்வளோதான், கிளம்பிட்டோம். MSAR எங்களோட ஃபேமிலியோட நேம்ஸ் தான் இது. அப்படியே ஒரு குட்டியாக ஹார்ட் போட்டு, கேமரா திருப்பி இருக்கிறதுனால தெரியல. ஐயோ, தண்ணி வந்துச்சு வந்துச்சு, அவ்வளோதான், அழிஞ்சிருச்சு. இங்கேருந்து கிளம்பி எங்கே போகிறோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.